Tenali Raman கதைகள் 153. மரக்கத்தி. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயருக்கு திடீரென ஒரு சந்தேகம் வந்தது. நம் தெனாலிராமன் அறிவாளிதான், ஆனால் அவனால் ஒரு வீரனைப் போல ஆயுதங்களை கையாள முடியுமா என்று சிந்தித்த மன்னர் தெனாலிராமனை அழைத்து அவனுக்கு தற்காலிகமாக ஒரு அரச காவலன் பதவியை வழங்கினார். அவனுக்கு விலை உயர்ந்த உடைவாள் ஒன்றையும் அளித்து, இதை எப்போதும் இடுப்பில் வைத்திருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆனால் தெனாலிராமனோ அந்த வாளை விற்று அந்த பணத்தில் ஏழைகளுக்கு உணவு வழங்கிவிட்டான். அதற்கு பதிலாக மரத்தால் செய்யப்பட்ட ஒரு வாளை தயார் செய்து அதை அந்த அழகான உறையில் போட்டு இடுப்பில் மாட்டிக்கொண்டான். வெளியிலிருந்து பார்க்கும்போது அது உண்மையான வாள் போலவே தெரிந்தது. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் மன்னர் தன் படையை ஆய்வு செய்ய வந்தார். அப்போது ஒரு வீரனை சுட்டிக்காட்டி, இவன் எதிரி நாட்டின் ஒற்றன் என்று சந்தேகம் உள்ளது. தெனாலிராமா, உடனே உன் வாளை உருவி இவன் தலையை வெட்டு என்று அதிரடியாக கட்டளையிட்டார். தெனாலிராமனுக்கு தூக்கி வாரி போட்டது. வாளை உருவினால் அது மரக்கத்தி என்பது தெரிந்துவிடும். தலை துண்டிக்கப்படாவிட்டால் மன்னரின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதே சமயம் அந்த வீரன் உண்மையிலேயே குற்றவாளியா என்று தெரியாமல் அவனை கொல்வதும் பாவம். உடனே ஒரு தந்திரம் செய்தான். வானத்தை பார்த்து உரக்க கத்தினான். காளித்தாயே, இந்த மனிதன் உண்மையான குற்றவாளியாக இருந்தால் என் வாள் எஃகு வாளாக இருக்கட்டும். ஒருவேளை இவன் நிரபராதியாக இருந்தால் என் வாள் மரக்கத்தியாக மாறட்டும் என்று வேண்டிக் கொண்டு சர்ரென வாளை உருவினான். அங்கே இருந்தது மரக்கத்தி. இதை பார்த்த அவையோர் அதிர்ச்சியடைந்தனர். தெனாலிராமன் மன்னரை பார்த்து, மன்னா, பார்த்தீர்களா? காளிதேவியின் அருளால் இவன் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு விட்டான். என் வாள் மரமாக மாறிவிட்டது என்றான். மன்னருக்கு உண்மை புரிந்துவிட்டது. தெனாலிராமன் வாளை விற்று ஏழைகளுக்கு உணவு வழங்கிய விஷயம் அவருக்கு முன்பே ஒற்றர்கள் மூலம் தெரிந்திருந்தது. இருப்பினும் அரசர் இந்த இக்கட்டான சூழ்நிலையும் தனது புத்திசாலித்தனத்தால் சமாளித்த தெனாலிராமனை பாராட்டினார். நீதி. ஆபத்து வரும்போது பதறாமல் சிந்தித்து செயல்பட்டால் எந்த சூழ்நிலையிலும் தப்பிக்க முடியும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.